seeman கூட்டம் நடத்துவதற்கு தடை. இந்த தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறத முழுக்க பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் மே மாதம். இந்த மாதம் தமிழர்களுக்கு மிக முக்கியமான மாதம். இன்றைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒரு மாதம் முழுவதும் துக்க நாளாக அனுசரிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான மாதம் இது. இது உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தெரிந்த நிகழ்வு தான். தெரியாமலும் சில பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களை நாம் இந்த இடத்தில் பதிவு செய்வதே தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் may பதினெட்டு அந்த தினத்திற்கான ஒரு நிகழ்வை வந்து முன்னெடுப்பார். நிச்சயம் இது அனைவருக்கும் தெரிந்தது தான். ஈழத்திற்கு பிறகு தமிழகத்தில் மிகப்பெரிய எழுச்சியாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு அது. இது முழுக்க முழுக்க நம்மை கண்ணீர் வழ வைத்து அங்கு அழுதுவிட்டு செல்வதற்காக அல்ல, நம்மை உசுப்பேற்றி நெஞ்சில் நெருப்பை தாங்குவதற்கான ஒரு மிக முக்கியமான ஏற்பாடாகத்தான் இது பார்ப்பது. ஆனால் அந்த நிகழ்விற்கு தடை விதித்திருப்பதாக செய்தி தற்போது வெளிவந்திருக்குங்க. may பதினெட்டு அன்று நாம் தமிழர் கட்சி அதற்கான கூட்டங்கள் அனுமதி அப்படிங்கிறது மறுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அன்று குருதிக்கொடை மற்றும் உப்பில்லா கஞ்சி அனைத்து தொகுதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு வந்திருப்பதாக இன்னொரு செய்தியும் நமக்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் முதல் போராட்டமாக வந்து பார்த்திங்கன்னா வடலூரில் ஐயா வள்ளலார் அவர்களுடைய அந்த நிலம் கையகப்படுத்துவதில் அரசு செய்யக்கூடிய அந்த மும்பர வேலைகளுக்கு எதிராக அவர் வந்து ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தார். ஆனால் அனைவரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திமுக அரசு வீட்டு காவலிலே வைத்து அந்த போராட்டம் நடைபெறாமல் தடுத்திருந்தாங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சியும் seeman அவர்களும் போராடக்கூடாது, அதற்கான காரணம் தேர்தல் விதிமுறைகள் என்று அப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்தினாங்க. அதே விஷயத்தை இந்த முறையும் பதிவு செய்திருக்காங்க. ஜூன் நான்கு வரை எந்த ஒரு நிகழ்வை எடுத்தாலும் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது இதன் மூலியமாக தெரிய வருகிறது. ஏதாவது ஒரு காரணம் கிடைத்தால் போதும், அதை வைத்து அவர்களை முடக்கி வைத்து விட வேண்டும், அவர்களது உணர்வுகளை தடுத்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. may பதினெட்டு அன்று இந்த எண்ணம் எல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்படும் அளவிற்கு பெரும் எழுச்சியாக தமிழர்கள் ஒவ்வொரு இடத்திலும் அவர்களது அந்த அஞ்சலியை செலுத்துவதோடு இல்லாமல் இந்த நிகழ்வை அனைத்து தமிழர்களிடமும் சர்வதேச அரங்கில் பதியப்படுகிற ஒரு தினமாகவும் அந்த தினம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு இருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. உங்களுக்கு இந்த நிகழ்வு குறித்து என்ன தோன்றுகிறது என்பதை மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.